ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி பதினெட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் வசீகரன் அலுவலகம் செல்லும் வரை இனியா அவளது அறையிலிருந்து வெளியே வராதது வசீகரனை ஏதோ செய்தது. அவளை நெருங்காது அவன் தள்ளி இருப்பது வேறு. ஆனால் அவள் இப்படி அறையிலேயே முடங்கி கிடப்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவன் மனது காயப்படவே செய்கிறது. இப்படி அவள் ஏன் செய்கிறாள் என்று அவனுக்கு புரியவும் இல்லை. முன்பு அவள் இப்படி இருந்ததில்லை. இப்படி இருந்திருந்தால் அவன் மனது இந்த அளவு காயப்பட்டிருக்காது. அலுவலகத்தை அடைந்தவன் வேலையில் கவனத்தை செலுத்தும் போது கண் முன் இனியாதான் வந்து நின்றாள். அவள் முகம் மட்டுமே கண்ணெதிரில் தெரிய என்ன செய்வது என்று அறியாது தவித்தவன் செல்போனை கையில் எடுத்தான். அவளை அழைப்பதா வேண்டாமா என்ற தவிப்பிலேயே சில நிமிடங்களை அவன் கழிக்க அவனது செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அது இனியாவிடமிருந்து என்று கண்டதும் சட்டென்று அந்த மெசேஜை எடுத்து வாசித்தான். இத்தனை நாள் எனக்கு பாதுகாப்பு கொடுத்த உங்க நல்ல உள்ளத்துக்கு நன்றி. இனி இந்த பாதுகாப்பு எனக்கு வேண்டாம். இதுக்கு மேலேயும் உங்களை தொல்லை செய்ய நான் விரும்பல. என்னுடைய வீட்டுக்கு நான் போறேன். மெசேஜை வாசித்தது பாதி, வாசிக்காதது பாதியாக வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு வீட்டிற்கு விரைந்தான் வசீகரன். அவள் அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டிருக்கும் போதுதான் வசீகரன் வந்து சேர்ந்தான். முதுகுக்கு பின்னால் நிற்கும் வசீகரனை காணாது அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டிருந்தாள் இனியா. இனி இங்க வரமாட்டீங்களா அம்மா? ஒரு வேலைக்கார பெண்மணி கேட்க, இனிமே என்னுடைய அவசியம் இங்க இல்லையே, திரும்பி வர்ற ஐடியாவும் எனக்கு இல்ல. இனியா வெள்ளை சேலை உடுத்தி நிற்பதை கண்ட வசீகரனின் மனம் வலித்தது. இனியா! அவன் அழைக்க வியப்போடு திரும்பி அவனை பார்த்தவள் அதிசயம் என்றாள். அதிசயமா? என்ன அதிசயம்? நீங்க வருவீங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. அவளது வார்த்தைகளில் ஒரு பணிவு, ஒரு மரியாதை, பக்தி அனைத்தையும் கலவையாய் உணர்ந்தவனுக்கு வியப்பு. என்ன ஆச்சு இவளுக்கு? அவனுக்கு எதுவும் புரியவில்லை. தன் சந்நியாச கோலத்தை பார்த்துவிட்டுதான் அவள் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாள் என்று அவனுக்கு எங்கே தெரியும்? தன்னிடம் இவ்வளவு பணிவாகவும் மரியாதையாகவும் பக்தியோடும் பேசுவது இனியாவா என்று அவனுக்கு சந்தேகம். எங்க இனியா கிளம்பிட்ட? வீட்டுக்கு தான். அங்க உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்த? அப்புறம் என்ன திடீர்னு உங்க வீட்டுக்கு? இந்த பாதுகாப்பு கூட நிரந்தரம் இல்லைன்னு எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. எந்த சூழலையும் ஃபேஸ் பண்ணி வாழ கத்துக்கணும். அதுதான் எங்க வீட்டுக்கே நான் போறதா முடிவு பண்ணிட்டேன். நீ முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா நான் உன்னை தடுக்க மாட்டேன். ஆனாலும் இந்த முடிவை நீ மாத்திக்க கூடாதா? மாத்திக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காக நான் என் முடிவை மாத்திக்கணும் சொல்லுங்க?
ஆனா மனசுக்குள்ள ஒரு பாரம் அப்படியே இருந்தது. எங்க உங்களை கடைசி வரைக்கும் பார்க்காமலே வீட்டுக்கு போயிடுவேனோன்னு பயந்துட்டே இருந்தேன். நீங்க வந்து என்னை சந்தோஷமா வழி அனுப்புறதுக்கு ரொம்ப நன்றி. அதை கூறும்போது அவள் விழிகள் நிறைவதை கண்டான். ஏன் இனியா திடீர்னு இப்படி ஒரு மனமாற்றம்? ஏன் இப்படி ஒரு முடிவு? என்னவென்பாள்? உங்கள் ஆன்மீக பாதையில் ஒரு முள்ளாக இருக்க விரும்பவில்லை என்பாளா? இல்லை உங்களோடு ஒரே வீட்டில் இருக்கும்போது திருந்திவிட்ட உங்களை வந்து சேர மனம் ஏங்குகிறது, துடிக்கிறது என்பாளா? எங்கே என்னையும் அறியாமல் வந்து உங்கள் சந்நியாசத்தை கலைத்து விடுவேனோ என்ற பயம் என்பாளா? இல்லை அவனை விட்டு அகன்று இருந்தால் தன் உணர்ச்சிகளுக்கு கடிவாளமிட எளிது என்பாளா? எதை சொல்வாள்? எப்படி சொல்வாள்? என்ன எதுவும் பேச மாட்டேங்கிற? போகணும்னு தோணுது, போறேன், அவ்வளவுதான். அப்படின்னா நீ இப்பவும் என்ன நம்பல, அப்படிதானே? அதை கேட்கும் போது அவன் வார்த்தைகளில் ஒரு ஏக்கம் பிரதிபலித்தது. அதை இனியாவும் உணர்ந்தாள். ஆனால் அவளுக்கு வியப்பு. சன்னியாசியாக இருக்கும் வசீகரன் எப்படி தனக்காக ஏங்குவான்? தன் செவிக்கு தான் ஏதோ பிரச்சனை என்று அதை நம்ப மறுத்தாள். உங்களை நம்பாம இருக்க முடியுமா? இதுக்கு மேலேயே நான் உங்களை நம்பாம இருந்தா என்ன மாதிரி ஒரு ஈனப்பிறவி வேற இருக்காது. அப்படியே என்ன விட்டுட்டு போற? நாம ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பாதையில பயணிக்கிறோமே. ரெண்டு பாதையிலையா? புரியல. எனக்கெல்லாம் புரியுது வசி. நோ நோ வசீகரன். அப்படி கூறும்போது அதில் தான் என்ன ஒரு பக்தி. அவன் வியப்போடு அவளை பார்த்தான். உனக்கு என்ன ஆச்சு இனியா? எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் விலகி போறேன். புதிரா பேசுற இனியா, புரியுற மாதிரி பேசி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இதுல புரிஞ்சுக்க என்னங்க இருக்குது? நான் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். உன்னுடைய வீட்டுல உனக்கு பாதுகாப்பு இருக்காது. அன்னைக்கு கொற்ற மழையில என்னை தேடி நீ ஓடி வந்த அந்த நாள்ல இருந்து என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. நான் இப்போ நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு நீ தான் காரணம். நீ மட்டும்தான் காரணம். என்னை விட்டுட்டு போகாத பிளீஸ். அந்த வாழ்க்கைக்கு நானே ஒரு தடை ஆயிடக்கூடாதுன்னு தான் விலகி போறேன். நீ போறேன்னு சொல்லும் போது உன்னை தடுக்க எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா உனக்கு விருப்பம் இல்லைன்னா என்னால எப்படி உன்னை தடுக்க முடியும் சொல்லு? முன்னாடி இருந்த வசீகரனா இருந்திருந்தா உன்னுடைய எந்த எதிர்ப்பையும் பொருட்படுத்தி இருக்க மாட்டேன். உன்னை கண்டிப்பா தடுத்திருப்பேன். ஆனா இப்ப இருக்கிற வசீகரனால அது முடியல. உன்னுடைய விருப்பத்துக்கு உன்னை விடணும் அப்படின்னு தான் என் மனசு எனக்கு சொல்லுது. அதனாலேயே உன்னை நான் போக அனுமதிக்கிறேன். ஆனா பிளீஸ் இந்த வெள்ளை சேலையை மட்டும் எனக்காக மாத்திக்க கூடாதா? என்னுடைய இந்த ஒரு வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க கூடாதா? ஏக்கமாய் அவளை பார்த்தான். கண்டிப்பா உங்களுடைய வார்த்தைக்கு நான் எப்படி மதிப்பு கொடுக்காம இருப்பேன்? ஒரு பேக்கை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றாள். வண்ண சேலை ஒன்றை உடுத்தி வெளிப்பட்டவளின் முகம் அழுது சிவந்திருக்கிறது. அவள் தன்னை விலக விரும்பவில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னை விட்டு விலகி செல்கிறாள். அது ஏன் என்ற கேள்வி அவன் மனதில் எழுந்தது. ஸ்மிதா ஏதாவது தப்பா சொல்லியிருப்பாளா? அதை கேட்டு என்ன தப்பா நினைச்சிட்டு என்னை விட்டுட்டு போறாளா? இல்லையே, என்னை நம்பாம இருந்தா அவளை விட ஒரு ஈனப்பிறவி இந்த உலகத்துல இருக்க முடியாதுன்னு சொல்லும் போது அவ என்ன நம்புறான்னு தான் அர்த்தம். அப்படி இருந்தும் அவ ஏன் என்னை விட்டு விலகி போறா? அதை கேட்டும் அவள் புதிராக அல்லவா பதில் கூறுகிறாள். அவனுக்கு எதுவும் புரியவில்லை. சரி, அவள் விருப்பத்திற்கு சிறிது நாட்கள் அவள் வீட்டில் சென்று இருந்து விட்டு வரட்டும் என்று நினைத்தான். நான் உன்னை கொண்டு போய் வீட்டுல விடவா? வேண்டாம், நான் டாக்ஸிக்கு சொல்லியிருக்கேன். டாக்ஸி வந்து வெளியில நிக்குது. அவள் வேலையாட்களை பார்த்தாள். அவர்கள் வந்து அவளது உடைமைகளை எடுத்து செல்ல பாய் என்று கூறி கையசைத்து விட்டு பாரமான இதயத்தோடு வீட்டு வாசலை நோக்கி நடந்தாள். அவன் விழிகளும் நிறைந்து வழிந்தது. அவள் சென்ற பிறகு அவளது அறைக்குள் வந்தவன் அவளது படுக்கையில் விட்டத்தை பார்த்து படுத்தான். சிறிது நேரம் ஏதோ சிந்தனையில் மூழ்கி கிடந்தவன் படுக்கையில் கிடந்த தலையணையை எடுத்து மார்போடு கட்டி கொண்டான். அவளையே அணைத்துக் கொண்ட ஒரு சுகம் அவனுக்கு. அந்த தலையணையில் அவள் வாசனை. அவள் போர்த்தி இருந்த போர்வையை எடுத்து முகர்ந்து பார்த்தான். அதில் கூட அவள் வாசனை. அன்று முழுவதும் அந்த அறையிலேயே தான் இருந்தான் வசீகரன். வீட்டை அடைந்த இனியாவை கண்டு அப்பா அம்மா திகைத்து போயினர். அவள் தனியாக வந்திருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அவள் தன் உடைமைகள் அனைத்தையும் எடுத்து அல்லவா வந்திருக்கிறாள். என்ன என்று கேட்டதற்கு அம்மாவை கட்டி கொண்டு அழுத இனியா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, அவசரப்பட்டுட்டேன். நீங்களும் அக்காவும் சொன்னதை கேட்காம அவர் திருத்துறதா நினைச்சு அவர் மனசை நான் ரொம்ப ஆழமா காயப்படுத்திட்டேம்மா. அதனாலேயே அவர் இப்போ என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. இனிமே என்னுடைய கைக்கு எட்டவே மாட்டாரு. அந்த அளவு தூரத்துல அவர் இப்ப இருக்காருமா. இனி என்னால அவரோட சேர்ந்து வாழ முடியாது. நான் இனிமே உங்க மகளா இங்க இந்த வீட்டுலதான் இருக்க போறேம்மா. என்னம்மா சொல்ற? அம்மா அதிர்ச்சியோடு கேட்க நடந்த அனைத்தையும் இனியா ஒன்று விடாமல் கூற அதை கேட்டு அப்பா அம்மா இருவரும் சிலையாகி போக, என்னடி சொல்ற, வசீகரன் சன்னியாசி ஆயிட்டாரா? என்னால நம்பவே முடியல. அக்காவின் குரலை கேட்டு தலையை திருப்பி வாசலை பார்த்த இனியா முகமெல்லாம் புன்னகையாக நிற்கும் முரளியை தான் முதலில் கண்டாள். அவள் இதயத்தில் ஒரு இடி தாவியது. ஐயையோ, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சே. குழந்தையோடு இனியாவின் அருகில் வந்த இலக்கியா, நீ வசீகரன் கிட்ட இத பத்தி பேசி இருக்கலாமேடி. எப்படிக்கா பேச சொல்ற? நானா இனி அவரை தேடி போனா கூட என்ன அவருக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவரு சன்னியாசி ஆயிட்டாரு. அவர் சன்னியாசி ஆன விஷயம் எனக்கு இப்பதான் தெரியுது. அவர் சொன்னதோட பொருளும் இப்பதான் எனக்கு புரியுது. இப்படி ஒரு நிலைமையில அவர்கிட்ட போய் என்னன்னு பேச சொல்ற? இப்பவும் நீ தப்பு பண்ணிட்டு தான் வந்து நிக்கிற இனியா. எனக்கு என்னவோ நீ அந்த வீட்டுல இருந்து புறப்பட்டு வர்றதுக்கு முன்னாடி வசீகரன் கிட்ட இத பத்தி பேசி இருக்கணும்னு தான் தோணுது. அவர் மனசுல என்ன இருக்குன்னு நீ கேட்டு தெரிஞ்சிருக்கணும். சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கலாம்க்கா. இது அப்படி ஒரு விஷயம் தானே. அவர் சன்னியாசி ஆயிட்டாரு, என் கண்ணாலேயே நான் அதை பார்த்தேன். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் என்னன்னு பேச சொல்ற? ஒருவேளை நான் பேசினா எனக்காக அவரு அவருடைய அந்த ஆன்மீக பயணத்தை விட்டுட்டு என் பின்னாடி வந்துட்டா அதை விட பெரிய பாவம் வேற ஏதாவது இருக்குமாக்கா? தப்பு பண்ற இனியா.
நீ இப்பவும் தப்புதான் பண்ற. சரி, அதை விடு. நீ கொஞ்ச நாள் இங்கேயே இரு. வசீகரன் கண்டிப்பா உன்னை தேடி வருவாரு. வராட்டி நான் போய் அவர்கிட்ட பேசுறேன். இனியா பதில் ஒன்றும் கூறவில்லை. வாசலை பார்த்த இலக்கியா, நீங்க கிளம்புங்க, நான் நாளைக்கு ஆட்டோ ஏதாவது பிடிச்சு வீட்டுக்கு வந்துடுறேன். அப்ப நான் நைட்டு உன்னை கூப்பிட வர வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், நான் இன்னைக்கு இனியா கூடவே இருக்கேன். நாளைக்கு சாயந்தரம் நான் வந்துடுறேன். சரிம்மா, பாசத்தோடு கூறியவன் புன்னகையோடு விடை பெற்றான். இனியாவின் மனதில் ஒரு பயம் ஏறி அமர்ந்து கொண்டது. இனி கண்டிப்பாக இவனால் தனக்கு தொல்லை உண்டாகும் என்று அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. இரவு வசீகரன் இனியாவின் அறையிலேயே தான் உறங்கினான். மறுநாள் காலை அவளது அறையிலிருந்து வெளியே வந்தவன் அந்த அறை கதவை பூட்டி சாவியை தன் பாக்கெட்டில் பத்திரமாக வைத்துக் கொண்டான். தன் அறைக்குள் வந்தவன் குளித்து தயாராகி அலுவலகமும் சென்று விட்டான். காலை எட்டு மணி. இரவு முழுவதும் உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்த இனியா உறங்கும் போது தாமதமாகிவிட்டது. அதனால் அவள் இப்போதுதான் எழுந்தாள். தீ பருகியபடி ஏதோ சிந்தனையில் அமர்ந்திருந்தவளின் அருகில் வந்து அமர்ந்தாள் இலக்கியா. இனியா, அடுத்து என்ன பண்ண போற? இப்படியே வீட்லயே இருக்க போறியா? இப்படியே வீட்ல இருந்தா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். நான் முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்த அந்த கம்பெனியில இருந்து ஒரு வாரம் முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க வேலையில ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களை மாதிரி ஒரு ஸ்டாஃப் எங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யோசிச்சு பதில் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்க்கா. நேத்துக்கே ஃபோன் பண்ணி நான் நாளையில இருந்து வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டேன். ஆனா நீ இன்னைக்கு இருக்கல்ல, ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் நாளையில இருந்து வேலைக்கு வரேன்னு. அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இனி நீ திரும்பி வசீகரன் வீட்டுக்கு போக போறதில்ல? அப்படியெல்லாம் இல்லக்கா, நீ சொன்ன மாதிரி அவரா என்னை தேடி வந்தா கண்டிப்பா போவேன், இல்லைன்னா இல்ல. அவரா உன்னை தேடி வராட்டி கூட கொஞ்ச நாள் கழிச்சு நீயா அவரை தேடி போறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வீட்டுல உனக்கு பாதுகாப்பு இருக்காது. நேத்து நீ பேசினத முரளியும் கேட்டுட்டு இருந்தாரு, அதை நீயும் பார்த்தல்ல. அவர் இப்பவும் திருந்தல, கண்டிப்பா அவரால உனக்கு தொல்லை மட்டும்தான் வரும். அதனாலதான் சொல்றேன். இனியா பதில் ஒன்றும் கூறவில்லை. இலக்கியாவும் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.